புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் கூறியதை தற்பொழுது காண்போம். உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு இசையமைத்து தரும்படி எம்ஜிஆர் என்னிடம் கூறியிருந்தார். பின்னர் அந்த வாய்ப்பை வேறொருவருக்கு கொடுத்துவிட்டு அவரது பெயரிலே அந்த விளம்பரம் வெளியானது. இந்த நிலையில் தனக்கு அடுத்த படம் தந்துவிட்டதாகவும் அந்த படத்திற்கு நான் இசையமைக்க வேண்டும் என்றும் அந்த இசையமைப்பாளரை வைத்தே என்னிடம் பேச செய்தார் எம்ஜிஆர். அந்த படத்திற்கு 15 நாட்களில் 10 பாடல்களுக்கு இசையமைக்க வேண்டும் என கூறியிருந்தார். அப்போதெல்லாம் இசை ரெக்கார்டிங், வாய்ஸ் என அனைத்தும் சேர்ந்து நேரடியாகவே பதிவு செய்யப்படும். நாங்கள் அன்று முழுவதும் இசையமைத்திருந்த பாடல்களை கேட்டுவிட்டு இது எதுவும் சரியில்லை என்றாலும் வேறு வழி இல்லை, இந்த பாடலை எடுத்துக்கொள்ளலாம் என கூறிவிட்டு சென்று விடுவார் எம்ஜிஆர் அவர்கள். எனக்கு இரவு முழுவதும் உறக்கமே வராத நிலையில் மறுநாள் மீண்டும் சில பாடல்களை இசையமைத்த பிறகு அதனை கேட்ட எம்ஜிஆர், நேற்றைய பாடல்கள் கூட ஓரளவுக்கு நன்றாக இருக்கும், இன்று அப்படி இல்லை, என்ன செய்ய முடியும், இந்த பாடல்களை எடுத்துக்கொள்வோம் என கூறிவிட்டு சென்று விடுவார். ஆனால் வேறு வழி இல்லாததால் நாம் எந்த பாடல்களையும் விட வேண்டாம் எனவும் எல்லா பாடல்களையும் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் கூறினார். அதன்படி நான் இசையமைத்த 10 பாடல்களையும் எடுத்துக்கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். பின்னர் என்னை தொலைபேசியில் அழைத்த எம்ஜிஆர் அவர்கள் பாடல்களை இசையமைத்ததற்கான பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கூறினார். என்னுடைய பாடல்கள் நன்றாக இல்லை என்று கூறிவிட்டீர்கள், அதனால் அந்த பணம் எனக்கு வேண்டாம் என்று நான் கூறினேன். ஆனால் அவர் என்னை கட்டாயப்படுத்தி வர சொன்னார். அப்போது அங்கிருந்தவர்கள் அனைவரும் எனது பாடல்கள் மிக அருமையாக இருப்பதாக பாராட்டினார்கள். நான் எம்ஜிஆர் அவர்களிடம் சென்று இது பற்றி கேட்டேன். அதற்கு எம்ஜிஆர் அவர்கள், ஆமாம், நீ முதலில் இசையமைத்த பாடல்கள் நன்றாக இல்லை என நான் சொன்னதால் தான் நீ அடுத்தடுத்த பாடல்களில் அதிக கவனம் செலுத்தி மிக நன்றாக மற்ற பாடல்களையும் இசையமைத்து கொடுத்தாய் என கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். இதுவரை நான் வாங்காத அளவிற்கு பெருந்தொகையை ஊதியமாக அள்ளி கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி பெருந்தன்மை கொண்ட மாமனிதர் எம்ஜிஆர் என்று எம்ஜிஆர் அவர்களை பற்றி எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் கூறுகிறார்.